குருஜி, இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட கேட்குறேன்.
ம்.
அதற்கு நீங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து பிரான்ஸ்ல இருக்காங்களாம் குருஜி.
ம்.
உங்களோட எல்லா வீடியோவையும் முழுசா இவங்க பார்த்துட்டு வராங்களாம்.
ம்.
இவங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஓரையை பயன்படுத்துறதா இல்லை எப்படி நான் பிரம்ம முகூர்த்தத்தை கணிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் நோட்டு பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
எழுநூத்தி எண்பத்தி ஆறு நோட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நோய், அதிகப்படியான எதிரி, ம மனவாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவான ஒரு மனநிலை இருக்காது. கணவரே தனக்கு எதிரியாக மாற வேண்டிய நிர்பந்தத்தை இது ஏற்படுத்தும். அதாவது என்னன்னா, நான் எப்போதுமே சமையலறைக்கும் படுக்கையறைக்கும் நடுவுல கழிவறை வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். அது காரணம் என்னன்னா,
இவங்க வந்து கீதா சூளைமேடு சென்னையில இருந்து இந்த கொஸ்டின் கேக்குறாங்க.
ஓகே, ம்,
பதினெட்டு சித்தர்களை வீட்டுல வச்சு வழிபடலாமா?
சித்தருக்கும் வீடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு தெரியலையே.
எங்க வீட்டுல வந்து ஒரு சமையலறை இருக்கு. ஆனா நான் அடிக்கடி பால் காய்ச்ச போகும்போது இல்ல தண்ணீரை சூடு பண்ண போகும்போது வீட்டுல இருக்கிறவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால மாடியில தனியா ஒரு பூ ஒரு சமையலறை வந்து நான் அமைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
அந்த மாடி அப்படின்னா மாடியினுடைய
இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட கேட்குறேன்.
ம்.
அதற்கு நீங்க மக்களுக்கு எல்லாத்துக்குமே விடை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து வளரும் பிள்ளைகள் தீய வழியில் செல்லாமல் இருக்க ஏதேனும் நல்ல பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
தாய் தந்தை எப்படியோ அப்படிதான் வளரக்கூடிய பிள்ளைகள். நம்ம எந்த வழியில் வாரிசுகளை நடத்துகிறோமோ அப்படிதான் அவர்களுடைய மனநிலை இருக்கும். ஐந்தில் வளையாததை எக்காரணத்தை முன்னிட்டும் ஐம்பதில் வளைக்க முடியாது. ஆகையில இளமையிலே எப்படி கல்னு சொன்னாங்களோ அது போல இளமையில கரெக்டா கண்டிப்போடு வளர்த்தால் முதுமையில் நாம இவ்வாறு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது பொது விதி. இது செயல்படுத்தாமல் என்ன பரிகாரம் பண்ணாலும் அதுக்கு என்ன ஆகாதுன்னா ரெக்கவர் கிடையாது. இந்த காலகட்டத்துல ம ம குழந்தைகளுக்கு நம்ம அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நிறைய படிக்க வேண்டியிருக்கிறது. அதனால வாரிசுகள் வந்து ஒரு கட்டுப்பாடான நிலைக்கு வரணும் அப்படின்னா நம்ம வந்து விநாயக பெருமானுடைய வழிபாட்டை தேய்பிறை சதுர்த்தி காலங்கள்ல இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏற்றி குழந்தை தன்னுடைய பேச்சுக்கு கட்டுப்படணும் கட்டுப்படணும்னு சொல்லி ஒரு ஒன்பது முறை விநாயகர் முன்னாடி நம்ம கூறிக்கொண்டு வழிபட்டால் ஒரு தீர்வை எதிர்பார்க்கலாம்.
இவங்க வந்து பிரான்ஸ்ல இருக்காங்களாம் குருஜி.
ம்.
உங்களோட எல்லா வீடியோவையும் முழுசா இவங்க பார்த்துட்டு வராங்களாம்.
ம்.
இவங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஓரையை பயன்படுத்துறதா இல்லை எப்படி நான் பிரம்ம முகூர்த்தத்தை கணிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா அவங்க நாட்டினுடைய சூரிய உதயத்திலிருந்து முன்பு இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம்.
அவங்க நாட்டுல சூரியன் உதிக்கிறது இல்லையா, அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேர இருபது நிமிடத்தை அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா பிரம்ம முகூர்த்தமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கு ஹோரை எல்லாம் கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஹோரை என்பது பகல் ஆறு மணிக்கு மேல் சூரிய உதயத்திற்கு பிறகு வரதை தான் நம்ம ஹோரை நேரமாக என்ன பண்ணுவோம், ஒப்பிடுவோம். ஹோரைக்கு வந்து வலுவுள்ள காலம் பகல் நேரம் தான், இரவு நேரம் என்பது ஹோரைக்கு வலுவுள்ள காலங்கள் கிடையாது.
கிடையாது.
ஆகையினால் அதற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி கொள்ளல் நன்றுமா.
எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் நோட்டு பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
எழுநூத்தி எண்பத்தி ஆறு நோட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆக்சுவலி அதோடைய தாத்பரியமே என்னன்னா, நம்ம வந்து பணத்தை வந்து அதிகமான கவனத்தோடு ஈர்க்கணும் என்பதனால தான் அந்த எண்ணை குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
இப்போ எழுநூத்தி எண்பத்தாறு ரூபாய் நோட்டுன்றதை நீங்க ஒரு இடத்துல முடக்கி வைக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
ம்.
ஆனா என்னன்னா, நம்ம எழுநூத்தி எண்பத்தாறு இருக்கா இருக்கா இருக்கான்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லா பணங்களையுமே ரொம்ப கூர்ந்து கவனிப்போம்.
பாப்போம். ம்.
அந்த கூர்ந்து பதிய வைக்கக்கூடிய திறன் அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றலை மனிதருக்கு வழங்கும்.
ம்.
ஆகையினால் அந்த நோட்டை விட அதை அதை பார்த்து அந்த பணத்தை ரசித்து நம்ம எண்ணணும் அப்படின்றது தான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படை தாத்பரியம்.
ம்.
ஏதாவது ஒரு நோட்டு மட்டும் இருந்தா போதுமானது. அதை பர்ஸ்ல வச்சுட்டு மற்ற உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்குன்னா அதை எப்படி ஐநூறு ரூபாயாக இரநூறு ரூபாயாக பத்து ரூபாயாக மாதிரி நிறைய அப்படியே அடைச்ச மாதிரி பர்ஸ்ல இருக்கிற மாதிரி எப்படி மாத்தி வைக்க முடியுமோ அது மாதிரி மாத்தி வைத்து அதை நீங்க திறந்து திறந்து பார்த்தாலே அதற்குரிய முழுமையான பலன்கள் கிடைக்கும்.
ம். கிடைக்கும். செவ்வாய் கேது விருச்சிகத்தில் ஆறில் இருக்கு, மிதுன லக்னம், என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதிகப்படியான நோய், அதிகப்படியான எதிரி, ம மனவாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவான ஒரு மனநிலை இருக்காது.
ம்.
கணவரே தனக்கு எதிரியாக மாற வேண்டிய நிர்பந்தத்தை இது ஏற்படுத்தும். ஆகையினால் பொதுவாக செவ்வாய்க்கேது சேர்க்கை அப்படின்னாலே ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு நிறைவேறாத மனநிலையை தான் என்ன பண்ணும்னா ஏற்படுத்தும். இதற்கு பரிகாரம் அப்படின்னா என்ன நம்ம சொல்லணும்னா கணவனிடம் எதிர்பார்ப்புகளை குறைச்சு கொள்றதுதான் பரிகாரமே.
ம்.
அது போல கணவனும் மனைவியும் ரொம்ப நேரம் ஆஹ் சந்திக்கக்கூடிய நேரத்தை குறைச்சிக்கிட்டு ஏதோ ஒரு வேலை போல பிஸியாக்கிக்கிட்டு அவங்க சந்திக்கிற நேரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா இதற்கு பரிகாரமாக இருக்கும்.
ம்.
அதை மட்டும் செயல்படுத்தினா போதுமானதுமா.
திருமணமான பிறகு ஜாதகம் பலிக்காதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
எல்லா காலகட்டத்திலும் ஜாதகம் நிச்சயமா பலிக்கும்.
ம்.
இறப்பு வரையிலும் ஜாதகம் வேலை செய்யும். எந்த காலகட்டத்திலும் ஜாதகம் பலிக்காதுன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
ம். நாங்க தெற்கு பார்த்தவாறு வீடு கட்டியிருக்கோம். தென்மேற்கில் பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு, வடமேற்கில் கிச்சன் போடலாமா?
தாராளமா போடலாம். எங்க இடத்துல அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு?
தென்மேற்குல
தென்மேற்குல பாத்ரூம் அப்படின்றது வரக்கூடாது. தென்மேற்கின் படுக்கை அறையின் வடமேற்கு பகுதியில என்ன வரலாம் அப்படின்னா அட்டாச்சு பாத்ரூம் வரலாம். ஸோ இப்போ தாராளமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வடமேற்குல கிச்சன் அமைச்சுக்கலாம், ஒரு தவறும் இல்லை.
கிச்சன் போட்டுக்கலாம். அதாவது தென்மேற்குல இவங்க பெட்ரூம் இருக்கு வித் அட்டாச்சு பாத்ரூமோட.
புரியுது. அதாவது என்னன்னா, நான் எப்போதுமே சமையலறைக்கும் படுக்கை அறைக்கும் நடுவுல கழிவறை வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். அது காரணம் என்னன்னா, இது வந்து தென்கிழக்கில் சமையலறை இருந்து தென்மேற்கில் படுக்கை அறை இருந்து அதோடைய மத்திமத்துல கழிவறை இருந்தாதான் தப்பு.
ம்.
இப்ப மேற்கு மத்திமம் அந்த அறையினுடைய வடமேற்கு பகுதியில கழிவறை இருக்கும் பொழுது அது தப்பு கிடையாது. இப்போ தென்கிழக்குல கிச்சன் இருந்தால் ஒரு சில வீடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா தென்மேற்கு பெட்ரூம்ல இருந்து அக்னி மூலையில டாய்லெட் போட்டிருப்பாங்க, வடமேற்குல போடுறதுக்கு பதிலாக.
ம்.
அந்த மாதிரி வீடுகளை தான் நான் தவறுன்னு குறிப்பிட்டு காட்டியிருந்தேன். ஸோ இதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, தாராளமாக பண்ணிக்கலாம்,
தப்பு இல்லை. ஓகே. காமாட்சி அம்மன் போட்டோக்கு பதிலா பாலா திரிபுர சுந்தரி போட்டோ வீட்டுல வைக்கலாமா?
தாராளமாக வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது.
வச்சுக்கலாம்.
காமாட்சியும் ஒன்று தான், பாலா திரிபுர சுந்தரியும் ஒன்று தான், தாராளமாக வைத்துக் கொள்ளலாம்.
ம். சுக்கிர தோஷம், சூரியன் சுக்கிரன் பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
சுக்கிர தோஷத்துக்கு தான் நம்ம கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை முழுவதும் நிறைய பதிவுகள் கொடுத்திருந்தோம்.
சொல்லியிருந்தோம்.
அது மட்டும் அல்லாது நம்மளுடைய எல்லா பதிவுகளை தேடி பார்த்தாலும் சுக்கிரதோஷம் நீக்கிற பதிவு தான். அதனால நம்மளுடைய பதிவை அனைத்தையுமே சரியா பார்க்கும்படி விண்ணப்பிக்கிறேன்.
இவங்க வந்து கீதா சூளைமேடு சென்னையில இருந்து இந்த கொஸ்டின் கேக்குறாங்க.
ஓகே. ம்
பதினெட்டு சித்தர்களை வீட்டுல வச்சு வழிபடலாமா?
சித்தருக்கும் வீடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு தெரியலையே.
ம்.
வீடு என்பது ஒரு அந்தப்புறம். வீடு என்பது கணவன் மனைவி குழந்தைகளுக்கு இடையான அந்யூன்யமான ஒரு நிலை உள்ள இடம். இந்த இடத்துல வந்து கோபம், தாபம், தாம்பத்தியம் இது எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய மனித உடம்புக்கு உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற இடத்துல ஆன்மாவுக்கான செய்கையை எதுக்கு பண்ணணும்?
ம்.
அதாவது அந்தப்புறம் என்பது உடலுக்கும் உணர்வுக்கும் சம்பந்தப்பட்டது. ஆலயங்கள், சித்தர்கள், தியானம் என்பது உயிருக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இந்த உயிரை நம்ம வளர்க்கணும்னா ஆலயம் போகலாம், இல்லைன்னா சில மடங்களுக்கு போகலாம். அப்போ வீட்டை மடமாக்குறீங்கன்னா உடம்பு அப்படின்ற தன்மையும் உணர்வுன்ற தன்மையும் நீங்க ஓரமா அதை பத்தி சம்பந்தமே இல்லைன்னு நினைச்சிட்டு வீட்டில் வேணா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா பதினெண் சித்தர் போட்டோ வச்சுக்கிட்டு உயிர் தன்மையை வளர்த்து குடும்பத்தன்மையை இழக்கலாம்.
பண்ணலாம்.
இதுதான் வந்து அதனுடைய பலன்.
இரும்பு ரேக்ல வந்து பூஜை அறை அமைக்கலாமா?
கூடாது. அதற்கு பதிலாக மாமரம், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு, இது போன்ற மரத்தாலான விஷயத்தில் தான் அமைக்க வேண்டியது அவசியம்.
நான் மிதுன ராசி, ஆமை மோதிரம் நான் அணியலாமா?
ஆமை மோதிரம் பொதுவாக செல்வ குறியீடினுடைய அடையாளமாக தான் சொல்லப்படுது. இந்த ராசின்றது கிடையாது, எல்லாருமே பொதுவாக ஆமை மோதிரம் போட்டுக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாதுமா.
எங்க வீட்டுல வந்து ஒரு சமையலறை இருக்கு. ஆனா நான் அடிக்கடி பால் காய்ச்ச போகும்போது இல்ல தண்ணீரை சூடு பண்ண போகும்போது வீட்டுல இருக்கிறவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால மாடியில தனியா ஒரு பூ ஒரு சமையலறை வந்து நான் அமைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
அந்த மாடி அப்படின்னா மாடியினுடைய தென்கிழக்கு பகுதியில வாய்ப்பு இருக்கிறதுனா அமைத்துக் கொள்ளலாம்.
ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டிசம்பர் மாசத்துல இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூன்று தினங்கள் வந்து புத்தாண்டிற்கான பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து குருஜி வந்து எடுக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸா எடுக்கிறாங்க. ஸோ பணத்தை ஈர்க்கணும், பணத்தை தக்க வச்சுக்கணும், வீண் விரைய செலவு எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அதற்கெல்லாம் விடையாகத்தான் இந்த வகுப்பு அமைய போகுது. இதை மிஸ் பண்ணாம எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். நானும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.